மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவரது ராஜன் காளை.
எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும் வென்று அடுத்தபடியாக தமிழ்நாடு ஜல்லி
ஆர் கே ஹரிகிருஷ்ணன் பிரதர்ஸ் வீரர்களுக்கு முன்னேற்ற கழக வட்ட செயலாளர் ஆணையர் யாரும் கலந்து கொள்ள முடியும். இடமாட சங்கத்துடைய விதிமுறை பின்பற்றுங்க.
ஓகே, மாடு கயிறாங்க. சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவரது ராஜன் காளை.
எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழும் பெற்ற மேலூர் அருகாமையில் உள்ள அழகர் கோவிலை சேர்ந்த ஆங்கிலேய குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா என்ற வீரமா.
தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவரது ராஜன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட, அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு புலமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவர்களுடைய ராஜன்காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அக்காலை அடக்குவதற்கு பாசிங்கபுரம் மாவீரன் கபாடி கதாநாயகன் ஜெகன் நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அழைப்புதல் ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்க பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அன்பன் மதுரை மாவட்ட கீழையூர் சுந்தரபாண்டியர் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் வழக்கறிஞர் மலுவேந்தி நினைவாக ஆணையூர் அரவிந்தன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மற்றும் பரமநாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கண்ணி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக
வெள்ளலூர் நாடு பலமலைப்பட்டி கல்லாம்பட்டி சந்தோஷ் அவர்களுடைய ராஜன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆகாலை அடக்குவதற்கு பாசிங்கபுரம் மாவீரன் கபாடி கதாநாயகன் ஜெகன் நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் குழு வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீரா காலையா காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவிலே வடமாக துரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்து திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவண வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் என் மேனிய செய்ய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு ஒன்றை பின்தொடரா.
விதைத்த நட்டு கள்ளும் உன் ஆட்டத்தை கண்டு விரல
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாவத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
இல்லை கால எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடலாம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறது. இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கள்ளம்பட்டி சந்தோஷ வரது ராஜன் காலை. அந்த காலையில் நிறுவதற்காக பாசியங்காபுரம் மாவீரன் கபாடியினுடைய கதாநாயகன் ஜெகன் நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் குழு வீரர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு மேறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான உடனே கண்கள் உரைக்க
ஹலோ. கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்கும் நினைப்பதற்கு நன்கு உரைக்க,
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவரது ராஜன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே முன்னாடி அண்ணே உட்காரேன்.
அந்த வேலை எப்படி மடக்கு
அண்ணே முன்னாடி வராதியா.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பிரதர் சுந்தரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவுள்ள என்பது வீணுக்கு பெருமை சேர்த்திடவா?
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க,
உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்.
ஹலோ அண்ணே, மைக் செட் அண்ணே, கொஞ்சம் எல்லாம் வச்சுக்கோங்க. நல்ல மாடு, நல்ல டீம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களின் கல ஓசை
வீரர் அப்ப ரோஸ் கலர் டி ஷர்ட் அப்ப இங்க முன்னாடி உட்காந்துருங்க. இங்க இருந்து ஆரவாரம் பண்ணாதீங்க, அப்படி போயிருங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் வழக்கறிஞர் மலுவேந்தன் நினைவாக ஆணையூர் அரவிந்தன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, பரமநாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, அலங்காநல்லூர் கெங்கை ஜெகன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, ஆணையூர் இளம் தென்றல் கபடி வீரர் அரக்கன் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஆணையூர் கடவுள் கண்ணன் கிராம தலைவர் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று, ஆணையூர் ராக்கடி ரமேஷ் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, ஆணையூர் இந்திரா நகர் ராம் நினைவாக ராக்கடி ரமேஷ் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, மேலப்பனங்காடு ஜெயபாண்டியன் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் ஒற்றை காளையா,
அந்த மண்ணள்ளி கைதேக்கு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி படித்தது ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீண்டாலும் சொந்த ஓர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ஆனையூர் மண்ணுதா எங்க ஊரு? வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து நிற்குதுமாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி இலக்க பெருமை சதிதகா.
மேலும் மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் கேசட் பாலா நண்பர்கள் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, உண்மை வீரர்களா, அருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடை மேனியா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்ற. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓட்டினா இதுலையா பட்டி எங்க பத்திர மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம், காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம்
கோவில் ஆஞ்சநேயர் பிரதேச நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான பொருளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களில் சிறப்பான வீரர்கள்,
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இலக்கு பெருமை சதிடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்தின உங்களது கரகோசை.
கை வெட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாசிங்காபுரம் கபடியினுடைய கதாநாயகன் பாசத்திற்குரிய அன்பு செயல் ஜெகன் நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்துகின்ற வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் பவுல் பயில் பவுண்டேஷன் ஐயங்காடு மகன் சதீஷ் நினைவாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா?
நாளைய வரலாறு. பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்திறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டனா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
நாலு கால் பாய்ச்சலா?
இரண்டு இரண்டு கொம்புகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் சொக்கலிங்கம் மகன் பாண்டி அவர்களின் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளையா? இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரரின் ஊக்கம் அருந்து
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். போய் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது, வாழு ஒரு ஆள் பிடிச்சி விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும், மாட்டு மேல தவக்கூடாது, கையில மண்ணு வச்சு வால் பிடிக்க கூடாது. கவனத்தில் எடுத்துக்கொண்டு எல்லாரும் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பேரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள என்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் திரு ஏ பூமிநாதன் நினைவாக ஆணையர் நாதன் பிரதர்ஸ் பைனான்ஸ் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். எங்க பாத்துருவோம்? ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுங்கப்பா, ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுங்கப்பா. சீட்டி அடிங்க, கேட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி இழுக்க பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
ஆளு வரலாறு.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதம் மீனாள் அவரது ராஜன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பிரதேச நண்பர்களுக்கு துடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான இருவழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவீலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களே காலை உச்சா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கை தட்டுங்கள். கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ராஜி என்ற சரண்ய வீர தமிழச்சி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தேனை பெறுவதற்கு வீர தமிழச்சி வளர்த்த ஒற்றை காளையா,
கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா,
இல்லை ஒன்பது வீர தமிழர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ்.
அறிவு மிக்க வீரர்களா.
கடைசி இரண்டே நிமிடம்,
கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
எங்கள் அழைப்பினை வருகின்றதில்ல மதுரை மேற்கொன்றிய சேர்மன் திரு பி வீரராகவன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாள் அவர் ராஜன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாநகர் அழகர் கோவில் ஆஞ்சநேய பிரதேச வீரர்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணா ஆஞ்சநேய பாஸ் வாங்க. அண்ணா டீம் கேப்டன் வாங்க. அழகு ஆஞ்சநேய பாய்ஸ் டீம் கேப்டன் வாங்க. சிறப்பு பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
ஐயா கொஞ்சம்.